எனவே அவர்கள் அங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். வழக்கமான ஆங்கிலேய மரபுப்படி இந்த தேசத்தில் தீர்ப்பு வழங்க மாட்டோம், சுதேசி பரிபாலன முறை என்கிற அடிப்படையில் நீதி பரிபாலனத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்ற பெயரில் சங் பரிவார்களின் செயல் திட்டத்தின் அடிப்படையில் அண்மை காலமாக உயர்நீதிமன்றங்களில், உச்சநீதிமன்றம் ஆகியவற்றில் அவர்கள் தீர்ப்பு வழங்கி வருகிறார்கள். பாபர் மசூதி இடித்த வழக்கில் கூட ஆதாரங்களின் அடிப்படையிலோ, சான்றுகள் சாட்சியங்களின் அடிப்படையிலோ, சட்டத்தின்படி நிகழ்த்தப்பட்ட வாதங்களின் அடிப்படையிலோ வழங்கப்பட்ட தீர்ப்பு அல்ல. பெரும்பான்மை இந்துக்கள் இந்த இடத்தில் கோவில் கட்ட விரும்புகிறார்கள். எனவே இங்கே பாபர் மசூதியை இடித்த இடத்திலேயே ராமருக்கு கோவில் கட்டலாம் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த முறையை சங் பரிவார்கள் சுதேசி நீதி பரிபாலன முறை என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் திருப்பரங்குன்றம் தீப வழக்கிலும் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு அணுகுமுறை. தமிழ்நாடு அரசுக்கு நீதித்துறை ஒரு நெருக்கடியை திட்டமிட்டு உருவாக்கியிருக்கிறது.
சோல்டர் மலை யார் சார் கை?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வகையில் நீதித்துறையை சார்ந்தவர்கள்தான் செயல்பட்டிருக்கிறார்களே தவிர தமிழ்நாடு அரசு அல்லது ஆட்சியாளர்கள் செயல்படவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சங் பரிவார்கள் ஒவ்வொரு செயல் திட்டமாக இங்கே நடைமுறைப்படுத்த முயன்று வருகிறார்கள். அவர்கள் அதிகார வலிமை பெற்றுவிட்டால் இன்னும் நிலைமை மோசமாகும். இதை தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருந்து தடுத்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தை பெற்று நீண்ட காலமாக வலிமையோடு இயங்கி வருகிறது. திமுக அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை எதிர்க்கிறவர்கள் இன்னும் சிதறியே கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிதான் பாமக. இப்போது அந்த கூட்டணியில் சேர்ந்திருப்பதாக தகவல்கள். பாமகவுக்குள்ளேயே இன்னும் உட்கட்சி முரண் தீர்ந்த பாடில்லை. இந்த நிலையில் அதிமுக பாமக எங்கள் அணிக்கு வந்துவிட்டது என்று மார்த்தட்டிக் கொள்ளுகிறது. அதிமுக பாஜக தலைமையில் கூட்டணி அமைவதற்கே இவ்வளவு பெரிய பாடு, திண்டாட்டம். எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களோடு ஏற்கனவே பயணித்தவர்களே அவர்களோடு இணைவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அதிலே ஒன்று பாமக. இவ்வளவு காலம் தயக்கம் காட்டி வந்தது. இப்போது ஒரு பிரிவு அதிமுகவோடு சேர்ந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த அணி கட்சிகள் இப்போது சேர்ந்திருக்கின்றன, அவ்வளவுதானே தவிர அதிமுக பாஜக கூட்டணியில் புதிதாக எந்த பலமும் சேர்ந்து விடவில்லை, வலு சேர்ந்து விடவில்லை. அதேபோல தவெகவும் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கின்றன. ஆட்சியில் பங்கு தருகிறோம் என்றெல்லாம் ஆஃபர் தருகிறார்கள். அப்படி தீபாவளி பொங்கலுக்கு ஆஃபர் கொடுப்பது போல சட்டமன்ற தேர்தலுக்கு ஆஃபர் தருகிற கட்சியாக நடிகர் விஜய் அவர்களின் தலைமையிலான கட்சி உள்ளது. அவர் மிக பெரும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு நடிகர். எனவே தனித்தே ஆட்சியை பிடிக்க முடியும் என்று நம்பக்கூடியவர். ஆனால் அவர் தேர்தலுக்கு ஆஃபர் போட்டு காத்திருக்கிறார். அங்கேயும் இன்னும் ஒரு கூட்டணி அமையவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ஊடகங்கள் இவை எல்லாவற்றையும் மறைத்து திமுக கூட்டணி பலவீனமாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதுவும் சங் பரிவார்களின் செயல் திட்டம்தான். எல்லாவற்றையும் மீறி தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை தருவார்கள்.
திமுக கூட்டணியை ஒழித்து கட்டவும் என்று அமித்ஷா வந்து புதுக்கோட்டையில் அந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் அப்படி அந்தங்க அங்கங்கே செல்வாக்காக உள்ள கட்சிகளை அச்சுறுத்துவது அல்லது மிரட்டுவது, சவால் விடுவது அமித்ஷா, மோடி ஆகியோரின் வாடிக்கை. கர்நாடகாவில் கூட அப்படி சொன்னார்கள். ஆனால் அங்கே அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. மேற்கு வங்கத்திலும் அப்படி வரிந்து கட்டினார்கள், தோள் தட்டினார்கள். ஆனால் அங்கேயும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. தெலுங்கானாவிலும் அதே சூழ்ச்சி, சூது, தந்திரம், எல்லா உத்திகளையும் கையாண்டார்கள். அங்கேயும் அவர்களின் சூழ்ச்சி பலிக்கவில்லை. தமிழ்நாடு இந்த மாநிலங்களெல்லாம் விட விழிப்பான ஒரு மாநிலம். சங் பரிவார்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
அரசியல் சக்தியாக விஜய் உருவாகி இருக்கிறார் என்று பிரவீன் சக்கரவர்த்தி, அதாவது காங்கிரஸ் சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருக்காங்க. அதாவது இந்த கூட்டம் வந்து ரசிகராக கூடல, அவர் ஒரு அரசியல் தலைவராக உருவானதை தான் கூட்டம் கூடுதுன்னு அவர் சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
காங்கிரஸ் கட்சி நூறாண்டு கண்ட பெரிய இயக்கம். அதனால் அதில் அதீதமான ஜனநாயகம் உண்டு.
தேர்தல் நேரங்களில் இப்படி கருத்துக்கள் பலர் முன்னுக்கு முரணாக பேசுவது உண்டு. கடைசியில் டெல்லியிலிருந்து காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லுகிறதோ அதற்கு அப்படியே கட்டுப்படுவார்கள். எனவே தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னாலும் டெல்லியிலிருந்து என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் காங்கிரஸ் கட்சியின் உண்மையான நிலைப்பாடாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட பேட்டிகள் எல்லாம் இந்த கூட்டணியை எதுவும் செய்துவிடாது என்பதை உறுதியாக நம்புகிறேன்.
அதிமுக ஆட்சிக்கு அமைந்தவுடன் பட்டியலின தம்பதிகளுக்கு தனியாக இலவச வீட்டு மனை கொடுத்து வீடு கட்டி தரப்படும் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்திருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன இருக்கு சார்?
கடந்த தேர்தல்களிலெல்லாம் பட்டியலின மக்களை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை, இப்படி அறிவிப்புகள் செய்ததாக தெரியவில்லை.
தலையை தள்ளி பின்னாடி. Okay okay
இந்த தேர்தலில் பட்டியலின மக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட சில அறிவிப்புகளை செய்யும் நிலைக்கு அதிமுக வந்திருக்கிறது. அதிலிருந்து அதிமுக ஒன்றை வெளிப்படுத்துகிறது.
ரைட்டு வசந்தி. Okay okay.
பட்டியல் சமூக மக்கள் அதிமுகவுக்கு வழக்கம் போல கடந்த காலங்களில் வாக்களித்ததைப் போல வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால் இப்படி தேர்தல் கால அறிவிப்புகளை வெளியிடுகிறார்.
விஜய் நடித்துள்ள ஜனநாயகம்.